நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஹச்சப்பில் ஒரு கன்று மாடுங்க. நேற்று காலையில் கன்று ஈன்ற மாடுங்க. அது கிடாரி கன்று மாடுங்க. ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுங்க. இந்த மாடும் கன்று எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இதனுடைய கறவைத்திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. மாடு வந்து ஹச்சப் மாடுன்னு சொல்லியிருக்காங்க. தலைச்சங்கிடாரி தான். பல்லு வந்து நான்கு பல்லுங்க. நேற்று காலையில் தான் மாடு கன்று ஈன்றிருக்குதுங்க. கன்று வந்து கிடாரி கன்று தான் ஈன்றிருக்குது. மாடு கன்று நல்லா தெளிவாக இருக்குதுங்க. மாட்டு கண்ணுக்கு ரெண்டுக்கு சுழி தப்பெல்லாம் எதுவும் இல்லை. சுழி சுத்தமான மாடு கண்ணுங்க. எல்லா கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்கும். தமிழ்நாட்டில் எல்லா கிளைமேட்டு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். தண்ணி தவறுக்குள்ள எந்த ஒரு குறைச்சலும் இல்லை அப்படின்னா நம்மளோட விற்பனையாளர் தெரிஞ்சுக்க. அப்படி ரெண்டு வேளைக்கு கறவை இந்த மாடு தலை இதிலே ஒரு பாஞ்சு லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய மாடு அப்படி தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சிருக்கு. அப்படி அந்த வர்க்கத்தை சார்ந்தனால தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மொட்டை போடி டைப்பு, நல்ல மடிசெட்டு, நல்ல காம்பளத்தோடு தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், அனுசரித்து பண்ணிக்கலாம். கறவை கண்ணு மாடுங்கனால கறவையை கறந்து பார்த்தே கூட நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. நல்லா பெருவட்டான மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி ரொம்ப கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. விற்பனை விலையை பொறுத்தவரையும் ஒரு நாற்பத்தி ஒம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ஒம்பது ரூபா சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரிப்பு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்பட்ட நபர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.